கும்பராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் போராட வேண்டியதாக இருக்கும். கடினமான வேலை இருக்கும், நிறைய உழைப்பு இருக்கும். அது வந்து குருவுடைய நிலையை வச்சு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாதகமாக அஞ்சில் இருந்த குரு வந்து தற்காலிகமாக ஆறாம் இடத்திற்கு வராரு சொல்லும்போது, ஏற்கனவே ஜென்ம சனி ஏழரை சனியில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இப்போ தான் கொஞ்சம் எனக்கு ரிலீஃபாக இருக்குன்னும் போது மீண்டும் அந்த கஷ்டங்களை கொஞ்சம் பார்க்குற மாதிரியான ஒரு நிலை இருக்கும். ஆனால் இது தற்காலிகமான நிலை தான். அதுக்கேற்ற மாதிரி இந்த வாரம் தொடங்கும் போது எட்டில் சந்திரன் இருந்து வாரமானது தொடங்குகின்றது. பத்தாம் பாவத்தில் ரெண்டு கிரகம் இருக்குது. சூரியன் வரார், சந்திரன் வரார், நான்கு கிரகங்கள் இருக்குது. அதனால் வேலை கட்டாயமாக அதிகமாக இருக்கும். உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத வேலையெல்லாம் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய குடும்ப பொறுப்புகள்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். நிறைய சம்பிரதாயமான விஷயங்கள், அதாவது சடங்கு சம்பிரதாயங்கள் சொல்லல, அது போன்ற விஷயங்கள்லாம் செய்யறதுக்காக நீங்கள் அறிவுறுத்தப்படுவீங்க. இப்படியாக வேலைகள் அதிகமாக இருக்கும், அதுக்காக அலைச்சல் அதிகமாக இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து பெருசாக பிரச்சனை கிடையாது. முன்ன இருந்த அளவிற்கு நமக்கு திரும்ப வருமானம் குறைஞ்சிருமோ, உடல் உபாதை வந்துருமோ அப்படின்ற நிலை கிடையாது. பாடுபட்டாவது பலனடையக்கூடிய வாரம்னு இந்த வாரத்தை சொல்லலாம்.